சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் பகுதியில் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்திற்கு வாக்கு சேகரித்த முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்திடம் ஒரு மூதாட்டி பல்வேறு கோரிக்கை கூறிக்கொண்டே இருந்தார். அவரும் என்னம்மா செய்யணும் என்னம்மா செய்யணும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ரோடு இல்ல, தண்ணி இல்ல, பட்டா இல்ல என சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கி சென்று விட்டார் ப. சிதம்பரம்.
என்ன கேக்குறீங்க?
நாங்க ஒண்ணும் கேட்கல. ஓட்டு போடணும்னு சொன்னாதான் எந்த வருஷத்துலயும் நாங்க ஒண்ணும் கேட்கல.
என்ன கேளுங்க.
எங்களுக்கு ஒரு நாற்பது வீட்டுக்கு இடம் கொடுத்துட்டாங்க கிழக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல. அந்த வீட்டுல இப்போ ஒரு பதினோரு வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு போர் தண்ணிக்காக ஒரு பஞ்சாயத்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பச்சை தண்ணி கூட இல்லை. நாங்க அந்த வீடு மரம் தோண்டி இருக்கு, மதில் ஏற்றி இருக்குது, உருவாடி கிடக்கு. அதுக்கு கூட இடம் இல்லை. நாங்க அதை தான் அந்த குறைபாடு தான் கேட்கிறோம். எங்க தெருவுக்குன்னு எந்த வசதியும் இல்லை. எங்க கங்கையம்மன் குடியிருப்புக்குன்னு எந்த வசதியுமே கிடையாது.
அண்ணே தள்ளி போங்க, எடுத்து
நாங்க கலெக்டர் ஆபீஸுக்கும் போயிட்டு வந்துட்டோம், யூனியன் ஆபீஸுக்கும் போயிட்டு வந்துட்டோம். தமிழ்ல தான் சொல்றோம். ஒண்ணும்
வேற என்ன?
சொல்லிட்டு போய்
மூதாட்டி ஓட்டு கேட்க மட்டும் தேர்தல் நேரத்தில் சரியாக வந்து விடுறீங்க, இப்போதானே எங்களுடைய பிரச்சனைகளை கூற முடியும், அப்புறம் எப்ப கூற முடியும்? ரோடு இல்ல, தண்ணி இல்ல, பல்வேறு பிரச்சனைகள் இங்கு இருக்கு, யார்கிட்ட போய் தான் நாங்க முறையிடுவது என மூதாட்டி பேசிக்கொண்டிருக்கும் போதே காங்கிரஸ் கட்சியினர் பஞ்சாயத்து பிரச்சனை எல்லாம் ஊராட்சி மன்ற தலைவர் தீர்த்து வைப்பாரு, இங்கே வந்து ஏமா சொல்ற என மூதாட்டியிடம் கோபமாக பேசினார். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த வட்டம் உங்களுக்கு கரெக்டா செய்ய சொல்லுவான்.
பாட்டி பாட்டி என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க, என்ன இல்ல
அதுக்காக தான் அவங்க முறையிடுறோம். அதுக்காக தான் அவங்க கிட்ட சொல்றோம். ஐயா
இருங்கங்க.
கெட்டின வீடு விருவாடி கிடக்குது.
ஆ நீ பேசு, இருங்க,
வாங்க, அவர் செய்யலாம், நாங்க செய்யணும் சொல்லுறோம். உங்களுக்கு
நீ பேசுங்க, பேசு, இங்கே பேசு.
எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. என் கங்கையம்மன் குடியிருப்புல ஓட்டு போடுற நேரத்துக்கு எல்லாத்துக்கும் நான் எல் எந்த கட்சியில வந்தாலும் நாங்க ஓட்டு தான் போடுறோம்.
ஆ இருங்க, பேசட்டும்.
நாங்க ஒன்றும் செய்யலை.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தண்ணி தானே
எங்களுக்கு ஒண்ணு நாங்க சோ சோறு நாங்க உழைச்சி குடிச்சுக்கிறோம்.
பண்ண வாங்க வாங்க வாங்க
எங்களுக்கு வந்து எந்த வசதியும் இல்லையா சார்?
சார். இப்ப இப்பதான் கேட்குறீங்க. உங்க எம்எல்ஏ எம்எல்ஏ தான் பெட்டிஷன் கொடுத்தீங்களா?
கேட்டுட்டோம், எம்எல்ஏட்ட கேட்டுட்டோம். எங்க பத்தா குடிச்சு பஞ்சாயத்துல அவர் இருக்காரு, அவர் மேல முடியல அவர்.
சரி, செய்ய சொல்லுவான். அந்த உங்க பிரச்சனை நீங்க தானே சார். ஒரு பஞ்சாயத்துல எந்த முதலமைச்சர் இருந்தாலும் பஞ்சாயத்து தவிர பண்ணவே முடியாது.
நாங்க இப்படி வர்ற நேரத்துக்கு தானே கேட்கணும் சாமி. நாங்க யார்கிட்ட கேட்போம்?
ஆ
நாங்க இப்படி வர்ற நேரத்தானே எங்க வ- இந்த கங்கை
எந்த ஏரியா? எந்த ஏரியா? இந்த போறியா? அனுப்போ.
கெங்க கங்கை நகர்.
ஏ ரோடு தாண்டி போ. இது ரோடு கிடையாது, சிப்காட் இது. நாங்கள் எங்க ஊர் வச்சுருந்தேன் ரோடு தாண்டி போய்.
சார், அந்த எங்க வறுமையை நாங்க அவங்களுக்கு சொல்றோம்.
ஏய்
எங்களை தேடி வந்ததுனால சொல்றோம்.
சொல்றத கேளுங்க.
அண்ணே, நீங்க என்னண்ணே, உங்களுக்கு என்னண்ணே?
தீர்மானம் போட்டு உங்களை பண்ண சொல்லுவோம் சொல்லியாச்சு.
அவங்க மக்களோட குறையத்தானே கேட்கறதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
எங்க
அவங்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க.
இத்தனை எங்க போவீங்க நீங்கெல்லாம்?
ஆ என்ன சொல்லணும்?
ரோடு இல்ல.